பெரிய கடை வீதி பகுதியில் விஸ்வகர்மா சமுதாய அன்னதான கமிட்டி சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. தமிழகத்தில் கோடை வெயில் வாட்டி வரும் நிலையில் வெயிலில் இருந்து பாதுகாக்க பொதுமக்கள் பலரும் குளிர்பானங்கள், ஐஸ்கிரீம், கம்மங்கூழ், இளநீர், பழச்சாறு ஆகியவற்றை பருகி வருகின்றனர். மேலும் பல்வேறு இடங்களில் அரசியல் கட்சியினர், தனியார் தன்னார்வ அமைப்பினர் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களின் தாகம் தணித்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக பெரிய கடை வீதி பகுதியில் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோயில் விஸ்வகர்மா சமுதாய அன்னதான கமிட்டி சார்பில் தலைவர் TNS Jayakumar தலைமையில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் விநியோகம் செய்யப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக ஊடக பிரிவு மாநில துணைத் தலைவர் சமரி கிரீஸ் கலந்து கொண்டார். உடன் செயலாளர் CN Gunasekaran, பொருளாளர் தேவராஜன், துணைத் தலைவர் சரவணகுமார், துணை செயலாளர்கள் நடராஜ், KS Ravikumar, கௌரவ ஆலோசகர் AC Kumaresan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விஸ்வகர்மா அன்னதான கமிட்டி
விஸ்வகர்மா காமாட்சி அம்மன் கோவில் அன்னதான கமிட்டி மூலமாக தொடர்ந்து 4 வருடங்களாக நீர்மோரும் தர்பூசணியும் கொடுத்து பொதுமக்கள் கொடுத்து வருகிறோம்.
கோடை வெயிலுக்காக
அது மட்டுமல்ல, நமது சங்கங்கள் அங்கங்கே உள்ள சங்கங்களையும் அரவணைத்து அதன் மூலமாக பொதுமக்களுக்கு விநியோகம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முறையில் இன்று துவங்கி தொடர்ந்து கோடை காலம் முழுவதும் நீர்மோரும் தர்பூசணி போன்ற குளிர்பானங்கள், இளநீ போன்ற வகை பொதுமக்களுக்கு கொடுக்க முடிவு செய்துள்ளோம். இதில் சங்கத்துள்ள அனைவரும் கலந்து கொண்டிருந்தார்கள். காலையிலிருந்து பொதுமக்களுக்கு விநியோகம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஓரளவு கிட்டத்தட்ட ஒரு 500 பேர்த்துக்கு மேல் விநியோகம் செய்துள்ளோம்.
நம்ம காமாட்சி கோயில் விஸ்வரூப அன்னதான கமிட்டி மூலமாக என் பேர் ஜெயக்குமார். 4 வருட காலமாக நாங்கள் வந்து சாப்பாடு போட்டு கொண்டிருந்தோம். கோடை வெயிலுக்காக வந்து நீர்மோர் தர்பூசணி கொடுத்து வருகிறோம். இதற்கு மூல காரணம் எனது நண்பர்கள் சரவணகுமார், செயலாளர் நடராஜ், மணிகண்டன், குமரேசன், மணிராஜ், அப்புறம் GR Jalendran, முன்னிலை நின்று சபரிகிரீஷ் அவர்கள், கோபாலகிருஷ்ணன் எல்லாம் சேர்ந்து சில பேர் விட்டாச்சு. எல்லோரும் சேர்ந்து பாடுபட்டு எல்லாம் கோடை காலத்துக்காக மோர் தர்பூசணி கொடுத்துருக்கோம். இது இந்த வெயில் காலம் ஃபுல்லாகவே தர மாதிரி நாங்கள் வந்து ஏற்பாடு செய்துள்ளோம்.